Siragadikka Aasai next week new promo. Meena வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களுடைய அம்மா இருந்துட்டு, மீனா நீ எப்பயும் இந்த மாதிரி பண்ண மாட்டே, என்ன ஆச்சு மீனான்றாங்க. இங்கே பாரு, மாப்பிள்ளை எந்த அளவுக்கு நல்லவருன்றது நம்மளுக்கு தெரியும், ஆனால் நீ இன்னைக்கு இப்படி பண்ணிட்டுருக்கனா அதுக்கு காரணம் என்ன மீனான்றாங்க. அம்மா நீ என் மேலே சந்தேகப்படுறியா? நான் சந்தேகப்படல மீனா, ஆனால் இருந்தாலையும் தங்க மாதிரி பார்த்துக்கிற மாப்பிள்ளை அவர், ஆனால் அப்படிப்பட்டவரை வந்து நீ இந்த மாதிரி வந்து விட்டுட்டு வந்திருக்கன்னா என்ன காரணன்றாங்க. மீனா கண்டிப்பாக மாப்பிள்ளை வந்து எவ்வளவோ நாள் குடிச்சிட்டு வந்திருக்காரு, ஆனால் இன்றைக்கி லைட்டாக அதுவும் குடிக்கக்கூட இல்லை, ஒரு லைட்டாக குடிச்சிட்டு வந்ததுக்கே நீ சண்டை போட்டுட்டு வந்திருக்கனா காரணம் இல்லாமல் இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணியிருப்பேன்றாங்க. அதுக்கு சத்யா இருந்துட்டு, ஆமாக்கா மாமா மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாது, ஆனால் நீ ஏன்க்கா இப்படி பண்ணுற, நீ நடந்துக்கிறது மாமாவுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்படும், இப்படியெல்லாம் நடந்துக்காதுக்கான்னு எவ்வளோ சொல்கிறாங்க. டேய் உனக்கெல்லாம் அவங்கள பற்றி தெரியாது, பேசாமல் இருடான்றாங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, சொல்கிறத கொஞ்சம் கேளுக்கா, யார் சொல்கிறதையும் நான் கேட்க போகிறது இல்லைன்றாங்க. சும்மா நீங்கள் அவருக்காக இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தீங்க, நடக்கிறதே வேறன்றாங்க. நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் இந்த வீட்டுக்கு வந்து பிடிக்கல, இப்போவே வெளியே போயிட்டுமான்றாங்க. அக்கா அக்கா என்னக்கா பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, இனிமேல் அவரை பற்றி இந்த வீட்டில் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மீனை கத்திட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. ரூமுக்கு போயிட்டு மீனா எல்லாரையும் நான் இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், ஏன்னா அந்த அளவுக்கு தங்கத்தட்டில் வச்சு தாங்குற ஒரு புருஷன், ஆனால் அந்த புருஷன் மேலே ஏகப்பட்ட பழியை போட்டுட்டேனே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி மீனா அழுதுட்டுருக்காங்க. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.